கனடாவில் வாழ்க்கை செலவு அதிகரித்து வருவதால் மக்கள் buy now, pay later சேவையை அடிக்கடி பயன்படுத்துகிறார்கள். இந்த சேவைகள் மக்கள் பணம் செலுத்துவதை சிறிய தொகைகளாக பிரித்து திருப்பிக் கொடுக்க அனுமதிக்கின்றன. இதனால் பெரிய கொள்முதல்களை நிர்வகிப்பது எளிதாக இருக்கும். இது குறுகிய காலத்தில் உதவும் என்றாலும் அடிக்கடி பயன்படுத்தினால் அது சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அதிக வட்டி கொண்ட கிரெடிட் கார்டுகளுக்கான தேவையை buy now, pay later குறைக்க முடியும் என்றாலும் பல சிறிய கடன்களை கண்காணிக்க வேண்டியிருந்தால் அது ஆபத்தானதாக மாறும் என்று நிதி ஆலோசகர்கள் தெரிவித்துள்ளனர். பணம் செலுத்த தவறுவது அதிக கட்டணங்கள் மற்றும் வட்டிக்கு வழிவகுக்கும். இதனால் கடன்களை கட்டுப்படுத்துவது கடினமாகிவிடும். சில்லறை பொருட்கள் மற்றும் டேக் அவுட் போன்ற அன்றாட பொருட்களுக்கும் அதிகமான கனேடியர்கள் BNPL பயன்படுத்துவதாக அறிக்கைகள் காட்டுகின்றன. இந்த போக்கு நிபுணர்களை கவலையடைய செய்கிறது. ஏனென்றால் சிறிய மற்றும் மீண்டும் மீண்டும் செலுத்த வேண்டிய கடன்கள் விரைவாக சேர்ந்து நிதி அழுத்தத்தை உருவாக்கலாம். எனவே பெரிய முக்கியமான கொள்முதல்களுக்கு மட்டுமே buy now, pay லேட்டரை பயன்படுத்துமாறு நிபுணர்கள் கூறுகின்றனர். அன்றாட தேவைகளுக்கு அதை நம்பி இருப்பது மக்களை கடனில் சிக்க வைக்கும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். அதற்கு பதிலாக நிதி திட்டமிடல், முன்கூட்டியே சேமித்தல் அல்லது பாவித்த பொருட்களை வாங்குதல் போன்றவற்றை அவர்கள் பரிந்துரைக்கின்றனர்.